பார்த்துட்டு இருக்கிற சக ஆத்மாக்களுக்கு என் அன்பான வணக்கங்க. நான் ரவிசங்கர், Arindhu Unarndhu Theliga channel மூலிமா உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு சப்ஜெக்ட்குள்ளே போகலாங்களா? ஆன்மீகம்னா என்ன? ஆன்மாவை மேன்மைப்படுத்தும் அனைத்து செயலும் ஆன்மீகம். மேன்மைப்படுறதுனா என்ன? இப்போ நம்ம ஒரு செயல் செய்கிறோம், அந்த செயல் வந்து நமக்கும் நல்லதாக இருக்குது, சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதாக இருக்குது. இது ஒரு நல்ல செயல். இதே செயல் இருபது முப்பது வருஷம் கழித்து பார்க்கும்போதும் வந்து நல்லதாக இருக்கா, நல்லதாக இருந்தது அப்படின்னா இது ஒரு நல்ல அற்புதமான செயல். இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் எத்தனையோ செஞ்சுட்டு போயிருக்காங்க, அதை நம்ம இன்றைக்கும் அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் அடையிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த நிலைங்கிறது வந்து ஒரு ரொம்ப உயர்ந்த நிலைங்க. இப்போ அந்த நிலையை வந்து எடுத்த உடனே தொட முடியாது. அப்போ அதுக்கு நிறைய லெவல்ஸ் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு செயல் பண்ணுறோம், அது நம்மளையே பாதிக்கக்கூடாது, நமக்கே வந்து சூனியமாக வரக்கூடாது. அந்த மாதிரி வந்து ஒரு செயல் செய்யும்போது அந்த கெட்ட கர்மா உருவாகுது இல்லைங்களா, அது வந்து இல்லாமல் பார்த்துக்கணும். நமக்கு வந்து பாசிட்டிவாக நம்ம வந்து ப்ராக்ரஸ் ஆகுது ஆகலைங்கிறத தாண்டி முதல்ல ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணுறோம்னா அது வந்து நமக்கே பின்னாடி வந்து இடையூறை கொடுக்காத செயலாக இருக்கணும். அது வந்து ஃபஸ்ட்டு லெவலுங்க. ரெண்டாவது லெவல் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி கெட்ட கர்மாவையும் நம்ம உருவாக்கிக்க கூடாது, நம்மளை வந்து அது கஷ்டப்படுத்திடக்கூடாது நம்ம பண்ணுற செயல். அதே டைமில் இப்போ இந்த ஜனனம், இப்போ வந்து இந்த ஜென்மா எடுத்திருக்கோங்களே இல்லைங்களா, அதில் வந்து இருக்கிற இப்போ இந்த கெட்ட கர்மா இருக்கும் இல்லைங்களா, அதையும் வந்து கரைக்கிறதா இருக்கணும் அந்த செயல். கெட்ட புதுசாக கெட்ட கர்மாவை உருவாக்கிக்க கூடாது. அதே டைமில் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கிற கர்மாவை கரைக்கிறதா இருக்கணும். இது வந்து செகண்ட் லெவலுங்க. இப்போ தேர்ட் லெவல் பார்த்தீங்கன்னா, கெட்ட கர்மாவை சேர்த்திக்க கூடாது, பழைய கெட்ட கர்மாவையும் கரைக்கணும். அதே டைமில் நல்ல கர்மாவும் நமக்கு உருவாகணும் அந்த ஒரு செயல்னாலேயே. இது வந்து ஒரு நல்ல ஒரு நிலைங்க. இப்போ இந்த ஒரு ஸ்டேஜ் வர்றதுக்கே வந்து நம்ம நிறைய புரிதல்கள், பக்குவங்கள், அனுபவங்கள் இதெல்லாம் இருக்கணும். அப்பதான் வந்து இந்த நிலையை அடைய முடியுங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ நம்ம பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் இல்லைங்களா? இப்போ வந்து கடவுளோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, எதனால ஒரு கெட்ட கர்மா உருவாகுது, எதை பண்ணும்போது வந்து அது உருவாகுது, அது ஏன், அது எப்படி வந்து உருவாகாமல் தடுக்கிறது, கெட்ட கர்மாவை கரைக்கிறது எப்படி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பற்றி நம்ம சேனல்லையே வந்து கர்ம சூட்சமங்கள் அப்படிங்கிறதுல ஒரு பிளேலிஸ்ட் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அஞ்சு வீடியோ போட்டிருக்கு. எல்லாமே வந்து எப்படி ஒரு நம்ம ஒரு லைஃப் ஸ்டைலில் டே டு டே லைஃப் நடக்கிறதுல எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, அது எப்படி நமக்கு நல்லதாகவும் கெட்டதாகவும் போகுது அப்படிங்கிறது.
அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது நாலாவது ஒரு லெவல், அது வந்து பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டும்பாங்க இல்லைங்க. அதாவது வந்து அது ஞானிகள் சித்தர்கள்லாம் வந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்தையும் ஆண்டு அனுபவித்து அந்த கம்ப்ளீட்டாக அந்த கர்மாவை டிசால்வ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த கர்மா டிசால்வ் ஆகிறதுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு காரணமாக இருக்குது இல்லைங்களா, அந்த மக்கள் எல்லாம் ஒரு காரணமாக இருக்கிறாங்க இல்லைங்களா. அப்போ அந்த பிரபஞ்சத்துக்கும் மக்களுக்கும் நன்றி உணர்வோட அவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு எந்த செயலுமே செயல்னால எந்த பெனிஃபிட்டும் வேண்டாம், நான் முழுக்க முழுக்க மற்றவங்களோட நலனுக்காக வாழ்கிறேன் அப்படின்னு வந்து அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது வந்து அதை பற்றி நிஷ்காமிய கர்மா, அதுவும் வந்து கர்மா வகைகளில் நம்ம சொல்லியிருக்கோங்க, எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம் டீட்டெயிலாக. இப்போ இந்த நாலு ஸ்டேஜ், இந்த நாலு ஸ்டேஜை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல இது வந்து வார்த்தையால் அறியப்படணும், எது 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 எதுனால என்னென்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சுட்டு அடுத்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா இதை மனதால் உணரணும். வார்த்தையால் தெரியறது, ஓ இந்த மாதிரி பண்ணால் கெட்ட கர்மா உருவாகுதா, இந்த மாதிரி பண்ணால் நல்ல கர்மா உருவாகுதா, இந்த மாதிரி பண்ணால் ஒரு கர்மா வந்து கரையுதா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஜஸ்ட்டு வந்து ஒரு வந்து நம்ம அதை பற்றியான ஒரு அறியப்படுறோம். அடுத்தது வந்து மனதால் உணர்றது. உணர்றதுங்கிறதுனா நமக்கே வந்து கான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு காங்க்ரீட் ஐடியா, இது இப்படி தான், இது இப்படி பண்ணால் இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற அந்த கம்ப்ளீட் விஷயத்தை உணர்றது. உணர்றது வந்து மெய்ஞானங்க. அதுக்கு வந்து அது எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது, ஆக்டிவேட் ஆகாமல் இருக்குது. அது எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறது மெய்ஞானம் அனைத்துக்கும் தீர்வுன்னு ஒரு வந்து வீடியோ போட்டிருக்குங்க நம்ம சேனல்லையே. அந்த லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பம் இருக்கிறவங்க அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து அறி அறிந்து அடுத்தது உணர்றோம். அப்புறம் உணர்ந்தோடனே தெளிவு வந்துடுது. அது மனதால் உணர்ந்துட்டு, ஓ இதுதான் பிரச்சனையா, இது இப்படி பண்ணால் இது இவ்வளோதானா, இதுதானா அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு தெளிவு கிடைக்குது இல்லைங்களா. இப்போ தெளிவு கிடைச்சி தெளிவு கிடைச்சிருச்சுன்னா எல்லாம் சரியாக போச்சானா எதுவுமே சரியாக போகாதுங்க. தெளிவு கிடைச்சதுக்கு உண்டான செயல்பாட்டை நம்ம பண்ணணும். ஓ இதெல்லாம் வந்து இப்படி பண்ணுனா வந்து ஒரு நல்ல விஷயம் நமக்கு நமக்கு நம்ம குடும்பத்துக்கு அடுத்த சங்கதிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குங்கிறத வந்து மனதால் உணர்ந்து அதை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும். அந்த இம்ப்ளிமெண்டேஷன் பார்ட் அதை பண்ணும்போது ஆன்மா மேன்மை அடையுதுங்க. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் அதை உணரணும், மனதால் உணர்ந்து அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். அதை வந்து செயல்முறைக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆன்மா வந்து மேன்மை அடையுங்க.
இப்போ இந்த கோயிலுக்கெல்லாம் போகிறாங்களே, கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதெல்லாம் வந்து அது எதுக்காக, என்ன ஏதுங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. பார்த்துட்டு இருந்த சக ஆத்மாக்களுக்கு நன்றிங்க. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.